காலை வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து குசு ஏன் விடுறோம் அப்படின்றதுக்கு வந்து நம்ம சாப்பிட்ற அந்த உணவு இருக்குல்ல, அந்த உணவு, தண்ணி, நம்மளுடைய எச்சில், இதோடு சேர்த்து சில வாயுக்களும் நம்ம ஓட வயிற்றுக்குள்ளே போய் சேர்ந்துடுது. நம்ம உணவு செரித்த பிறகு சில இடங்கள், சில நேரங்கள் அந்த வா அந்த வாயுகள் வந்து ரிலீஸ் ஆகுது. அதை வெளியேற்றுவதற்காக தான் நம்ம பர்ப்புனும் பர்ட்டுனும் செய்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம குளிர்காலத்தில் நம்ம விரல்கள்லாம் வீக்கமாக ஆகிறதுக்கு காரணம், அதாவது சற்று பருத்து இருக்கிறதுக்கு காரணம் வந்து குளிர்காலத்தில் வந்து நம்மளுடைய ரத்தத்தை அதிகமாக ஓட விடாமல் தடுக்கிறதுனால நம்மளுடைய இரத்த நாளங்கள் முடிச்சுகளில் வந்து அந்த ரத்தம் சேர கைகள் வீங்குவது போல நம்ம கையை தேய்ச்சி அந்த குளிரை சரிப்படுத்திக்கணும். நாம் வந்து ஒரே நேரத்தில் சுவாசிக்கவோ சாப்பிடவோ முடியாது. காரணம், நம்மளுடைய உணவு குழலில் காற்றுக்கும் அதே வழி தான், உணவுக்கும் அதே வழி தான். ஏதாவது ஒரு செயல் தான் செய்ய முடியும். அதனால் அது ரொம்ப முக்கியமானது. நாம் ஏன் கொட்டாய் விடுறோம்னு சொன்னால், கொட்டாய் விடுவதற்கான சில சுரப்பிகள் தான் அதுக்கு காரணம். அது நம்மளுடைய இதயத்தினுடைய துடிப்பை அதிகமாக்கி அதை நம்மளை வந்து அலர்ட் பண்ணுது. அதனால் வந்து நம்ம உடம்பை வந்து அலர்ட்டாகவும் சுறுசுறுப்பாக வச்சுக்கிறது நம்ம கொட்டாய் விடுறோம். கு குறிப்பாக மூளையில் வந்து ஆக்சிஜன் குறைவாக இருந்தாலும் கொட்டாய் வரும். காலை வணக்கம், நன்றி.